இங்கதான் வந்து ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா, முக்கியமான சம்பவம்னா விஜய் பாரு இல்லாமையா, விஜய் பாரு அமித் கிட்ட இந்த பொண்டாட்டி அப்படின்ற கான்செப்ட்ல ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது அங்கங்க அங்கங்க ஒண்ணு நடந்துகிட்டே இருக்குன்ற மாதிரி அங்க ஒண்ணு நடக்குது. அப்ப பாத்தீங்கன்னா விஜய் பாருவும் அமித்தும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. இல்ல பொண்டாட்டின்ற கான்செப்ட்ல பேசிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல அந்த கான்செப்டை பத்தி பேசி எக்ஸ்பிளைன் பண்ணி இருபது வருஷமா நான் கூட இருந்திருக்கேன் அது இதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க இந்த டைம்ல வியானா உள்ள புகுந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு இவங்க அண்ணன்னு சொல்ல, அவங்க புருஷன்னு சொல்ல, இப்படியே ஓடிட்டு இருக்கோம். திடீர்னு கமருதீன் எங்கேயோ இருந்து வந்து விஜய் பார் கிட்ட வந்து உனக்கு எத்தனை புருஷன் தான் இருக்கு அப்படின்னு கேட்டு போயிடுவாரு. இவங்களும் ஃபன்னா எடுத்துக்கிட்டு ஓடி துரத்திட்டு ஓடுவாங்க. என்னடா அப்படி சொல்லிட்ட, நீ மட்டும் எத்தனை பொண்ணு வச்சிருக்கிற தெரியுமா, உனக்கு உள்ளுக்குள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு, எத்தனை பொண்டாட்டி இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களும் ஃபன்னா பேசிட்டு இருப்பாங்க. நமக்கு பார்க்கும்போது சரி இது ஃபன் டாஸ்க்கு தானே, ஜாலியா பேசிட்டு இருக்காங்க போல, அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க, ஜாலியா ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க நினைக்கும் போது விக்கல்ஸ் விக்ரம் சும்மா ஏதோ நினைச்சுக்கிட்டு ரிலேஷன்ஷிப் வச்சு ஒரு பாட்டு பாடுவாப்புல. இந்த காதல் கசக்குதையா பாட்டு இருக்குல்ல, அதை வந்து மாடரேட் பண்ணி ஒரு பாட்டு பாடுவாப்புல. இதுக்கும் விஜய் பாருவுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. பட் விஜய் பாரு அதை பார்த்து டென்ஷன் ஆயிட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறமா அவங்க வந்து உட்காந்து புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க வழக்கம் போல. இந்த மாதிரி அந்த மாதிரி என்ன சொல்லக்கூடாதுல்ல, இந்த விக்கல்ஸ் விக்ரம் வேற என்னை இரிட்டேட் பண்றான், இது ஃபன் டாஸ்கா இது என்னன்னே புரியல, அந்த டாஸ்க் என்னென்ன மாதிரி போயிட்டு இருக்குன்னு எனக்கு புரியல, அவங்க ஒன்று சொல்றாங்க இவங்க ஒன்று செய்யறாங்க, சத்தியமா ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி பேசிட்டு போது கமருதீனை கூப்பிட்டு கேட்பாங்க, அந்த மாதிரி நீ சொல்லலாமா, எத்தனை புருஷன் உனக்கு பார்வதின்னு கேட்கலாமா, அது என்ன மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும், அசிங்கமா இல்லையான்னு பேசிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துக்கு அரோரா உள்ள வருவாங்க. காலையில நான் சொன்னேன் இல்லையா, ஜோசியம் பாக்குறேன்ற பேர்ல அரோராவுக்கு ரெண்டு புருஷன் இருக்கும் மூணு புருஷன் இருக்குன்னுலாம் சொல்லிட்டு நீ தான் மார்க் பண்ண, அதே மாதிரி தானே இதுவும் ஒரு ஃபன்னா எடுத்துட்டு போக வேண்டியதானே, நானும் ஃபன்னா தானே எடுத்துக்கிட்டேன் அப்படின்னும் போது இல்ல இல்ல அது வேற, அது வந்து நான் வந்து தனியா உங்ககிட்ட பேசிட்டு இருந்த விஷயம், இவன் எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்லிட்டு ஓடி வர்றது ரொம்ப தப்பு இல்லையா. அதாவது இவங்க வந்து யாரை வேணாலும் மார்க் பண்ணுவாங்களாம், யாரை வேணாலும் வந்துட்டு கிண்டல் பண்ணி பேசுவாங்களாம், பர்சனலா பேசுவாங்களாம், அசிங்கமா பேசுவாங்களாம். பட் இவங்களை யாராவது சொல்லிட்டா மட்டும் இவங்களுக்கு பொங்கிக்கிட்டு வந்துடும். அதுக்கு கூட சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்த்துப்பாங்க. இந்த வாட்டி பாவம் வாட்டர்மெலன் ஸ்டார் வெளியே போயிட்டாரு.